வசந்த், நம்ம வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிருச்சு.
கடலோடு காற்று பேச அலை பிறக்குது, காற்றோடு தேசம் பேச நேசம் பிறக்குது, கண்ணோடு கண் பேச காத காதல் பிறக்குது. பிரியா
ஐயோ வசந்த், போதும் உங்க கவிதை. தயவு செஞ்சு நான் சொல்றதுக்கு கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்க. என் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கீங்க.
பிரியா அக்கறை மட்டும் இல்லை, நிறைய ஆசையும் இருக்கு. உன் உன் நெஞ்சில் தலை சாய்க்க ஆசை, தலை சாய்ச்சு என்ன நீ முத்தமிட ஆசை, முத்தமிட்டு என்ன நீ மடியில் உறங்க வைக்க ஆசை.
தயவு செஞ்சு என் நிலைமை புரிஞ்சுக்காம பேசாதீங்க. இருகொலை எறும்பா நான் தவிச்சிட்டு இருக்கேன்.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா தெரியும். நம்ம விஷயம் உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. என் கூட பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு உங்கள் அப்பா உன்னை தண்டிக்கிறாரு, கண்டிக்கிறாரு. அதையே தான் என் அப்பாவும் சொல்கிறாப்புல, உன்னை பார்க்கக்கூடாதுன்னு, உன்னை கட்டிக்க கூடாதுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ஆனால் நான் சத்தியமே பண்ணிட்டு வந்துட்டேன், கட்டிக்கிட்டா உன்னை தான் கட்டிப்பேன்னு.
ஆனா எங்க அப்பாவை என்னால எதிர்த்து அப்படி பேச முடியலையே. அந்த துணிச்சல் எனக்கு இல்ல.
துணிச்சல் தேவையில்ல, துணிமணியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துரு. நாம் ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
பிரியா, நான் இப்போ லவ் மூடில் இருக்கேன். நான் ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
வசந்த்,
நீ கண்டதையும் பேசி இப்படி என் மூடை ஸ்பாயில் பண்ணாத.
வசந்த், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க வசந்த்.
ஆ மறுபடியும்.